கோவையில் காய்கறி விலை கிடுகிடு உயர்வு. கோவை மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் காய்கறி உற்பத்தி குறைந்துள்ளது. இதேபோல வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் கோவைக்கு காய்கறி வரத்து குறைந்துள்ளது. இதுபோன்ற காரணங்களால் காய்கறி விலை உயர்ந்துள்ளது. இதுகுறித்து காய்கறி மார்க்கெட் வியாபாரிகள் கூறும்போது, காய்கறி விலை தற்போது உயர்ந்துள்ளது. நாட்டு தக்காளி கிலோ தொண்ணூறு, ஆப்பிள் தக்காளி கிலோ நூறு, பெரிய வெங்காயம் கிலோ ஐம்பது, சின்ன வெங்காயம் கிலோ ரூபாய் நாற்பது, பீன்ஸ் எண்பது, அவரை எழுபத்தி ஐந்து, பாகற்காய் அறுபது, பச்சை மிளகாய் எண்பத்தி ஐந்து, முருங்கைக்காய் நூறு, சுண்டைக்காய் நூற்றி நாற்பது, ஊட்டி உருளைக்கிழங்கு தொண்ணூறு ரூபாய், கேரட் எண்பத்தி ஐந்து ரூபாய், பீட்ரூட் எழுபத்தி ஐந்து ரூபாய், குடைமிளகாய் எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வழக்கமாக முட்டைகோஸ் விலை குறைவாக இருக்கும். தற்போது முட்டைகோஸ் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பூண்டு விலை உயர்ந்து கிலோ இருநூற்றி ஐம்பத்தி நான்குக்கு விற்பனை செய்யப்படுகிறது. பழங்களின் விலையும் உயர்ந்துள்ளது. மாதுளை கிலோ இருநூறு, திராட்சை எண்பது, மாம்பழம் நூற்றி ஐம்பது, ஆப்பிள் இருநூற்றி இருபது, ஆரஞ்சு நூறு ரூபாய், சாத்துக்குடி அறுபது ரூபாய், அன்னாச்சி பழம் நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வரும் நாட்களில் காய்கறி மற்றும் பழங்கள் விலை குறைய வாய்ப்புள்ளது என்று வியாபாரிகள் தெரிவித்தனர்.